Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய இருபத்தி ஆறாம் நாள் கிழமை. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி குரு பௌர்ணமி என்று சொல்லலாம். ஏன்னா வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக காணப்படும். அதனால் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அத்தனையுமே உடனடியாக பலிக்கும். இந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் செய்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. பௌர்ணமி ஆனி மாதத்தில் வருது. ஆனியில் வரக்கூடிய பௌர்ணமி மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். சூரியன் வந்து மிதுன ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆனி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி ஆனி பௌர்ணமி கேட்டை நட்சத்திரத்தில் தான் வரும். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா காரைக்காலில் மாங்கனி திருவிழா பயங்கரமாக நடைபெறும். ஸோ இந்த வருடமும் அங்கு விழாவானது பயங்கரமாக நடைபெறுது. ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டிருக்கு இந்த பௌர்ணமி. இந்த சிறப்பான பௌர்ணமி அன்னைக்கு நாம் மெயினாக செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் வந்து இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக பரிகாரங்களை தெரிஞ்சு மறக்காமல் பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. கரெக்டாக நாளை வியாழக்கிழமையோடு நிறைந்த பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்த பிறகு நாளை இரவு ஆறு முப்பது மணிக்கு மேல் கரெக்டாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். ஆறு முப்பது மணிக்கு மேல் நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமேனாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், தவறு கிடையாது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலவுடைய வெளிச்சம் வந்து இருக்கும். பௌர்ணமி திதியும் முழுசாக இருக்குது. இந்த நேரத்தில் பூமியில் பௌர்ணமி திதியாக சந்திரன் வந்து பிரகாசமாக முழுசாக தெரிவார். அதனால் அதிர்ஷ்டம் வாய்ந்த இந்த ஒரு ராத்திரி நேரத்தில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர ஒரு எளிமையான பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வில் உங்களை விடாமல் துரத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஐந்து விதமான பிரச்சனைகளோ ஐந்தாயிரம் பிரச்சனைகளோ எல்லா பிரச்சனைகளுமே வந்து ஐந்தே நிமிடத்தில் தீர்வதற்கு தீர்வு கிடைக்கும். அது என்ன பரிகாரம் டக்குன்னு சொல்லிட்டா நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய பிரச்சனை துரத்திக்கிட்டே இருக்குது, அதிலிருந்து தப்பிப்பதற்கு இதுவாவது விடிவு காலம் கொடுக்குமா அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க.
சரி வாங்க, பௌர்ணமி இரவு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு முக்கியமாக ஐந்து பொருட்கள் வந்து தேவைப்படுது. அதனால் அந்த ஐந்து பொருட்களையும் தயார் பண்ணிக்கணும். ஒன்று மிளகு, இன்னொன்று கருப்பு எள்ளு, அப்புறம் பச்சரிசி, கிராம்பு, மஞ்சத்தூள். இந்த ஐந்து பொருட்கள் வந்து நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படுது. இந்த ஐந்து பொருட்களையும் தயாராக ஒரு கப்பில் எடுத்து வைத்து கொள்ளும். ஒரு சின்ன சின்ன வெள்ளை துணியிலையோ ஐந்து பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து நாம் ஒரே முடிச்சாக கட்டி கொண்டாலும் சரி, இல்லை தனித்தனியாக எடுத்து வைத்து பௌர்ணமியுடைய அந்த நிலவுடைய வெளிச்சத்தில் கட்டினாலும் சரி, இந்த ஐந்து பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து ஒரே முடிச்சாக ஒரு வெள்ளை துணியில் வந்து கட்டி கொள்ளுங்க. கட்டினதை உங்களுடைய வீட்டு நிலவுடைய வெளிச்சம் எந்த இடத்தில் பிரகாசமாக சேர்கிறதோ அந்த இடத்தை வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, வீட்டுக்கு முன்பக்கம் பின்பக்கம் இந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும் சரிதான். ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கட்டி கற்பூரத்தை வைத்து கொள்ளுங்க. அந்த நெருப்பை பொருத்தி விடுங்க, அதாவது கற்பூரத்தை பொருத்தி விடுங்க. அக்னி தேவனை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வானில் பிரகாசமாக ஒளிரக்கூடிய நிலவின் ரூபத்தில் குலசாமியையும் அம்மனையும் சந்திர பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நெருப்பை சாட்சியாக வைத்துக்கொண்டு தயார் செய்த முடிச்ச கையில் வைத்துக்கொண்டு என்னை பின்தொடரக்கூடிய கடன் சுமை, கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், மன கஷ்டம், எதிர்மறை ஆற்றல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே எனக்கு நீங்கணும். சுபகாரிய தடைகள் அனைத்து விலக வேண்டும். இந்த மாதிரி மன உருகி வேண்டி கையில் இருக்கக்கூடிய முடிச்ச அந்த எரியக்கூடிய கற்பூர நெருப்பில் போட்டு விடுங்க. அந்த முடிச்சும் முடிச்சில் இருக்கக்கூடிய பொருட்களும் நெருப்போடு எரிந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அதே இடத்துல இருக்கணும். முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து வெளியிலே அமர்ந்து பிரார்த்தனை வந்து அது எரியிற வரையும் செய்யணும். நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேற மனசார இன்னொரு முறை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களை விட்டு மிகப்பெரிய இந்த ஐந்து விதமான பிரச்சனைகளும் விலகிவிடும். அதாவது இந்த ஐந்து பொருட்களை போட்டு எரிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே விலகிவிடும். மிளகு கடன் சுமையை குறைக்கும், கருப்பு எள்ளு சனி பகவானால் வரக்கூடிய தாக்கத்தை குறிக்கும், பச்சரிசி மன அழுத்தத்தை குழப்பத்தை போக்கும், கிராம்பு நம்மிடம் கெட்ட சக்தி நெருங்க விடாமல் பாதுகாக்கும், மஞ்சத்தூள் குரு பகவானுக்கு உரியது. ஸோ இந்த மாதிரி சுபகாரிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். இந்த ஐந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த ஐந்து விதமான பொருட்களை பரிகாரமாக பயன்படுத்தி நாளை நாள் பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட உங்களால் மிக மிக சுலபமான முறையில் தீர்வு காண முடியும். அந்த பொருட்கள் எல்லாம் நெருப்பில் இருந்து சாம்பலானவுடன் கால்படாத இடத்துல அதை எடுத்து ஆறுனதுக்கு பின்னாடி கொட்டி விடுங்க. இதை வந்து நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ நாளை நாள் இந்த எரியறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செய்ய முடியல, எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தையாவது செய்யுங்க. ஏன்னா நாளை நாள் குருவாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமி வருது. ஆக்சுவலி நாளை தினம் ஆணி மாதத்தில் குருவார பௌர்ணமி. ஏன்னா வியாழக்கிழமையோடு இந்த பௌர்ணமி திதி வந்திருப்பது அதிசிறப்பு. இந்த நாளில் நாளை நாள் பூரடம் நட்சத்திரமும் இருக்குது. ஆக்சுவலி கேட்டை நட்சத்திரத்தில் வரும், இந்த டைம் பூரட நட்சத்திரத்துலேயும் இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு நாளை நாள் குலதெய்வ வழிபாடு செய்வது, இல்லைனா ஊர் மாரியம்மன் கோவில் அல்லது வேறு ஏதாவது அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. குடும்பத்திற்கு அதெல்லாம் சுபிட்சத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகளை விளக்கும். அம்மன் அருளாசியை முழுமையாக பெற்றுத்தரும். அதே போல் நாளை பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். இது செய்யறது மிகவும் நல்லது. நாளை தினம் செய்ய வேண்டிய இரண்டு அற்புதமான வழிபாடுகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று அம்மன் வழிபாடு, இன்னொன்று சிவன் வழிபாடு. எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சு எரிக்க முடியலாவது இந்த பரிகாரத்தையாவது செய்திடுங்க. ஃபஸ்ட்டு அம்மன் வழிபாடு சொல்கிறேன். வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நாளை மாலை நேரத்தில் செல்ல வேண்டும். எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த அம்மனுக்கு வாசம் நிறைந்த மல்லிகை பூவை வாங்கி கொண்டு போகணும். இல்லை என்றால் செவ்வரளி புஷ்பங்களையாவது வாங்கி கொடுத்து தேங்காய் உடைத்து உங்கள் குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளணும். முடிந்தால் மஞ்சள் குங்குமம் அந்த அம்மன் கோவிலுக்கு வாங்கி தானமாக கொடுக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் செய்து வழிபாடு செய்யும் போது ரொம்ப ஒரு சிறப்பு. நாளை வியாழக்கிழமை சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் பூரோட நட்சத்திரம் சேர்ந்திருப்பதால் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசேஷமாக கோவிலுக்கு போகும்போது மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அதே போல் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு மனதார இந்த மாதிரி பிரார்த்தனை செய்து உங்களுடைய கோரிக்கையை அம்பாளிடம் வைத்து இந்த மாவிளக்கேற்றி மன உருகி அம்பாளை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் அடுத்த பௌர்ணமி திதி வருவதற்குள் பலிக்கும். இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை நாளை வந்து தவற விடாதீங்க. கோவிலுக்கு போய் ஒருவேளை மாவிளக்கு போடக்கூடிய சூழ்நிலை அமையவில்லை என்றாலும் கவலை வேண்டாம். வீட்டிலையே அந்த அம்மனை நினைத்து பூஜை அறையில் கூட நாளை தினம் மாவிளக்கு போடலாம். ஸோ அப்படி போட்டாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ஒரு பரிகாரம். அப்புறம் இன்னொன்று சிவன் பரிகாரம். பௌர்ணமி என்றாலே நம்ம நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் கிரிவலம். வாய்ப்பு இருந்ததுன்னா நாளை தினம் கிரிவலம் செல்லுங்க. நாளை தினம் திருவண்ணாமலைக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்தாலே அது ஒரு பெரிய அற்புதம். அதுவும் அந்த கோவிலுக்கு கிரிவலத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் நீர்மோர் தானம் கொடுத்தா உங்களுடைய பல ஜென்ம பாவம் தீரு என்பது குறிப்பிடப்படுது. திருவண்ணாமலைக்கு நாம் போகிறது அவ்வளோ ஒரு சிறப்பு.
திருவண்ணாமலைக்கு எல்லாம் எங்களால் செல்ல முடியாது, இதற்கு வாய்ப்பில்லை என்றால் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் நாளை பௌர்ணமி நாளில் நீர்மோர் தானம் கொடுங்க. நாளை தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் சிவன் கோவிலில் நின்று நீர்மோர் தானம் கொடுத்தா புண்ணியம் கிடைக்கும். ஆக்சுவலி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் திருவண்ணாமலை. அந்த தலத்தை நினச்சி சிவன் கோவிலில் நீர்மோர் தானம் கொடுத்தீங்கன்னா திருவண்ணாமலையிலே நீர்மோர் தானம் கொடுத்த பலன் கிடைக்கும். நீங்கள் எரிக்கிற பரிகாரம் செய்ய முடியலன்னா சிவன் அம்மன் பரிகாரம் நாளை நாள் செய்து பயன் பெறுங்க. இதுதாங்க நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்ச தகவல்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.